வருமே தவிர இவர்கள் என்றென்றும் நமக்கு துணையாக மாட்டார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக நல்லவர்களே, இதனுடைய இந்த சத்தியத்தை தான், இந்த யதார்த்தத்தை தான் இஸ்லாமியம் இந்த மனித சமுதாயத்திற்கு எடுத்து கொண்டிருக்கிறது. ஏன் நல்லவர்களே, இஸ்லாமியத்தை பொறுத்த மட்டில் இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களும் கூட மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், சாந்தியான முறையிலே சமாதான முறையிலே மனிதன் அமைதியான முறையிலே உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக தான் சட்டங்கள் வகுப்ப வகுக்கப்பட்டிருக்கின்றன என்பதை நம்முடைய நம்மில் அறிவுடையோர் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். நல்லவர்களே, இன்று இந்த அரபிய நாட்டிற்கு வரக்கூடிய எத்தனையோ மாற்று மதத்தவர்கள் இங்கே என்ன சட்டம் இருக்கிறது, இங்கே திருடினால் கைவெட்டுதலும் கொலை செய்தால் மறுகொலையும் இப்படி என்ன அகோரமான சட்டமாக இருக்கிறது என்று கூறக்கூடியவர்களாக கூறக்கூடியவர்களை நம்மால் காண முடிகிறது. நல்லவர்களே, நல்ல அறிவு அறிவு கொண்டு நடுத்தர சிந்தனையோடு நிச்சயமாக சிந்திப்பார்களே ஆனால், நடுத்தர சிந்தனையோடு நல்ல சிந்தனையோடு சிந்திப்பார்களே ஆனால் இதில் பலவிதமான பிரயோஜனத்தை இம்மனித சமுதாயத்திற்கு அருள் இருக்கிறது என்பதை இஸ்லாமிய சட்டங்கள் வகுத்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியும். நல்லவர்களே, இந்த சட்டம் இல்லாத ஒரே காரணத்தினால்தான் நம் போன்ற நாடுகளிலே எத்துணையோ கொலை செய்தவர்கள் கொலை பட்டியலை தங்களுடைய கையிலே வைத்துக் கொண்டு, கொலை செய்த பட்டியலை வைத்துக் கொண்டு நடமாடிக்கூடிய எத்தனையோ பேர்களை நாம் பார்க்க முடிகிறது. இன்று திருடி ஏன் இன்று கொலை செய்துவிட்டு நாளை ஜெயிலிலும் மறுநாள் வெளியேயும் நடமாடக்கூடிய எத்தனையோ அயோக்கியர்களை நம்மால் காண முடிகிறது. நல்லவர்களை, இஸ்லாமியம் எதற்காக தான் கூறுகிறது, குறிப்பிடுகிறது? ஒருவன் கொலை செய்து அந்த கொலை நிரூபிக்கப்படுமையானால் அவனை கொலை செய்தே ஆக வேண்டும் என்று, பழிக்கு பழி வாங்கி ஆக வேண்டும் என்று islam தீர்ப்பளிக்கின்றது. நல்லவர்களே, காரணம் என்ன தெரியுமா? இந்த பழி உணர்வு islam வழங்குவதன் காரணமாக ஆயிரக்கணக்கான உயிர்கள் பாதுகாக்கப்படுகின்றன. நல்லவர்கள், ஒருவன் திருடினால் அவனுடைய கையை வெட்டும் பொழுது அதை காணக்கூடிய ஆயிரம் என்ன பத்தாயிரம் பேர்கள் தங்கள் இந்த திருட்டு தொழிலிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் தங்களுடைய கைகளையும் தங்களுடைய உடைமைகளையும் தங்களுடைய உணவுகளையும் அவர்கள் நல்ல முறையிலே ஒழுங்கான முறையிலே படைத்தவனுக்கு பயந்து நாளக்கூடியவர்களாக ஆகக்கூடிய சூழ்நிலையை islam உருவாக்கியிருக்கிறதே தவிர மற்றவர்களை கொல்ல வேண்டும் என்பதற்கும் மற்றவருடைய கைகளை கொய்ய வேண்டும் என்பதற்கும் islam சட்டம் வகுக்கவில்லை என்பதை நல்ல நடுத்தர அறிவு அறிவுடையோர் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இதுபோல் நல்லவர்களே, இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, இஸ்லாத்தினுடைய கடமைகள் கூட இஸ்லாமிய மனிதன் மனிதனாக புரிந்து வாழ வேண்டும் என்பதற்காக தான் அமைத்து தந்திருக்கிறது. இஸ்லாமியம் நல்லவர்களே, இஸ்லாமியம் ஏக வல்லவனான எல்லாம் வல்ல இறைவன் ஒருவனே என்பதை ஏற்றுக்கொள்வார்களே, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதன் அவன் இதை ஏற்றுக்கொள்வானே ஆனால் உடனே அந்த islam அவனுக்கு கட்டளையிடுகிறது, ஒவ்வொரு நாளும் ஐந்து நேரம் வணங்க வேண்டும் என்று. நல்லவர்களே, ஒரு நாள் ஒன்றுக்கு ஐந்து முறை வணங்குதல். இந்த ஐந்து முறை வணங்குவதற்கு முன்பால் தன்னுடைய உடலை சுத்தப்படுத்திக் கொள்ளுதல், தன்னுடைய உடலை, தன்னுடைய இடத்தை, தன்னுடைய உடையை சுத்தப்படுத்திக் கொள்ளுதல் islam வலியுறுத்தியிருக்கிறது. இப்படி சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கும் பொழுது மனிதன் தூய்மையானவனாக உடலாலும் உடையாலும் இடத்தாலும் தூய்மையானவனாக இருக்கின்றான். அது மட்டுமல்ல, அதை வணங்குவதற்கென்ற ஒரு சில முறைகள், அதனுடைய முறைகளில் இன்றைய மருத்துவம் பலவிதமான பிரயோஜனங்களை இம்மனித சமுதாயத்திற்கு இருக்கிறது என்பதை இன்று கூறிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் உடல் பயிற்சியினுடைய எத்துணை முறைகள் இஸ்லாமியன் சொல்லக்கூடிய அந்த வணக்க வழிபாட்டுடைய முறையில் அமைந்திருப்பதை நம்மால் உடற்பயிற்சி மைதானத்திற்கு சென்றால் காண முடிகின்றது. அது மட்டுமல்ல நல்லவர்களே, இந்த வணக்க வழிபாடுகளை நடத்தும் பொழுது அதை கூட்டாக ஒரு இடத்திலே ஒரு சேர்ந்து ஒன்று சேர்ந்து நடத்துவதை islam கட்டளையிடுகிறது. காரணம் என்ன தெரியுமா? உலகத்தை பொறுத்த மட்டில் ஆண்டியும் இருக்கலாம், அரசனும் இருக்கலாம், ஏழையும் இருக்கலாம், பணக்காரனும் இருக்கலாம், கருப்பனும் இருக்கலாம், வெள்ளையனும் இருக்கலாம், அரபி மொழி பேசுபவனும் Tamil மொழி பேசுபவனும், ஏன் எத்தனையோ நிறங்களாலும் இன்னும் மொழிகளாலும் நாட்டாலும் பல வேறுபட்டிருக்கக்கூடிய மனித சமுதாயம். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஆரம்பம், எல்லாவற்றுடைய முடிவும் மரணம் என்பதையும் எல்லோரும் மனிதர்கள் என்பதையும் நிரூபிப்பதற்காக தான் islam ஒரு அழகான முறையை இந்த வணக்க வழிபாட்டிலே காட்டியிருக்கிறது. நல்லவர்களே, வணங்குவதற்காக ஒரு அணிவகுப்பு. இந்த அணிவகுப்பு ஏனைய போர் அணிவகுப்பை கூட தோற்று போய்விடும். நல்லவர்களே, அந்த அளவிற்கு ஒரு உச்சகட்டமான கம்பீரமான ஒரு அணிவகுப்பு. இந்த அணிவகுப்பிலே நிற்பவர்கள் யார்? நல்லவர்களை சிந்திக்க வேண்டும். காரணம், உலகத்தை பொறுத்த மட்டில் ஏழையும் பணக்காரனும் இருக்கலாம். நல்லவர்களே, இதில் ஏழைகளிலே சிலர்கள் பிச்சைக்காரர்களாக கையேந்தக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். கையேந்தக்கூடிய பிச்சைக்காரர்கள் பல இடங்களிலே தங்களுடைய தங்களுடைய கையேந்தி பிச்சை கேட்கக்கூடியவர்கள் பல இடங்களில் இருந்தாலும், குறிப்பாக மசூதிகளின் வாயில்களிலும் இன்னும் கோயில்களின் வாயில்களிலும் இன்னும் சர்ச்சுகளுடைய வாயில்களிலும் நாம் காண முடியும். நல்லவர்களே, ஒரு மசூதியின் வாயிலே நிற்கக்கூடிய பிச்சைக்காரன் அவன் இஸ்லாமியத்தை ஏற்றுக்கொண்டவனாக இருப்பானே ஆனால், தொழுகையின் நேரத்திலே நாம் அவனுக்காக உள்ளே செல்லும் பொழுது நம்மிடமிருந்த சில பைசாக்களை தர்மமாக செய்துவிட்டு நாம் உள்ளே போய் நின்று வணங்குவதற்காக நாம் தயாராகும் பொழுது நம்முடைய பக்கத்தில் வந்து நிற்பான். நீ பிச்சைக்காரன், நான் உனக்கு இப்பொழுதுதான் பிச்சை தந்து வந்தேன், நீ வெளியே போய் நின்றென்றோ அல்லது உனக்கென்று வேறு பள்ளி இருக்கிறது என்றோ அவனை விரட்டுவதற்கோ அல்லது அவனுக்கென்று ஒரு தனி வரிசை அமைப்பதற்கோ இஸ்லாமியம் இடம் தரவில்லை. இஸ்லாமியம் கூறுகிறது, உன்னுடைய பிச்சைக்கார அவனுடைய பிச்சைக்காரத்தனமும் உன்னுடைய பணக்கார தன்மையும் வெளியில் தான், உள்ளே இறைவனிடத்தில் இறைவனை வணங்குவதற்காக வந்தால் எல்லோரும் சமமே என்பதை இந்த இஸ்லாமியம் மனித சமுதாயத்திற்கு விளக்கிக் கொண்டிருக்கிறது. ஆக நல்லவர்களே, இப்படி ஒவ்வொரு இஸ்லாமியம் சொன்ன ஒவ்வொரு கடமைகளிலும் கட்டுப்பாடுகளிலும் கூட இஸ்லாமிய மனித சமுதாயத்திற்கு சமாதானத்தையும் இன்னும் பலவித நல்லதொரு பாக்கியங்களையும் அருளிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நான் முன்னால் குறிப்பிட்டது போல ஏழை பணக்காரர்கள், இந்த ஏழைகள் அவர்கள் பசிப்பு அவர்கள் பல நேரங்களிலே ஒரு நேரம் உண்டால் பல நேரம் உண்ண முடியாத எத்தனையோ ஏழைகள் உலகத்தில் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பணக்காரர்களோ ஒரு நாளுடைய இருபத்தி நான்கு மணி நேரங்களும் எந்த நேரத்தில் எது வேண்டுமானாலும் புசிக்கக்கூடிய வசதி பெற்றிருக்கிறார்கள். இஸ்லாமியம் இதை நோக்கிதான், இதை புரிந்துதான் உலகத்தில் ஏழையாக இருப்பினும் சரி, பணக்காரனாக இருப்பினும் சரி, அவனை ஒரு வருடத்தின் பனிரெண்டு மாதங்களிலே பதினோரு மாதங்கள் அவன் விரும்பியதெல்லாம் சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஆனால் ஒரே ஒரு மாதம் மட்டும் குறிப்பிட்ட நேரத்திலே சாப்பிடக்கூடாது என்பதை தடை செய்திருக்கிறது. இதற்கு தான் இன்று நோன்பு என்று ரமதான் மாதத்திலே நோன்பு இருக்கிறது என்பது நமக்கு தெரிந்த ஒன்றே. நல்லவர்களே, ஒரு பண ஒரு ஏழையாக இருப்பவன் வருடத்தில் எத்தனையோ தினங்கள் பட்டினியாக கிடந்தவன் அந்த புனித மாதத்திலும் பட்டினியாக கிடப்பதற்கு கொஞ்சம் கூட அவன் கஷ்டப்படுவதில்லை. மாறாக ஒரு பணக்காரனாக இருப்பவன் அவன் குறிப்பிட்ட நேரத்திலே உண்டு முடித்தவுடன் அவன் அடுத்து உண்ண பயப்படுகிறான். நல்லவர்களே, காரணம் என்ன தெரியுமா? இஸ்லாமியம் சொல்லக்கூடிய இறை இஸ்லாமியம் சொல்லக்கூடிய இறைவனுடைய தன்மை உலகத்தின் ஏது பாகத்தில் எது நடந்தாலும் அதை அப்பொழுதே அப்படியே காணக்கூடிய கூடிய ஒரு தன்மை பெற்ற இறைவன் அல்லவா? அதனால் இவன் பயப்படுகிறான். தன்னுடைய வீட்டின் வாயிலே பூட்டிக் கொண்டு அவன் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிடத்தில் எது சொன்னாலும் அவன் அவனுக்காக அவள் அவனுக்காக செய்து கொடுத்து நல்ல முறையில் அவன் சாப்பிட முடியும். ஏன்? அவன் வீட்டிலே வைத்திருக்கக்கூடிய குளிர்சாதன பெட்டியிலே வைத்திருக்கக்கூடிய பொருட்களை இவன் நல்ல முறையில உண்ண முடியும். ஆனால் அவன் அதை பயப்படுகின்றான். ஏக இறைவனான இவன் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய உருவமற்ற இறைவனுக்கு அவன் பயப்படுகின்றான். தன்னை சாப்பிடாமல் தடுத்து நிறுத்திக் கொள்கின்றான். நல்லவர்களே, உச்சி நேரம் வருகிறது என்று சொன்னால் காலையிலே அவனுக்கு எந்த விதமான உணவும் தேவைப்படுவதில்லை. மாறாக மதிய நேரம் வந்தவுடன் மதிய வேலை உணவு வேலை வருகிறது. இந்த நேரம் வந்தவுடன் அவனுக்கு பசி ஆரம்பமாகிறது. இருப்பினும் கூட இருந்தோ அல்லது படுத்தோ யாரிடம் பேசியோ எப்படியோ நேரத்தை கழிக்கின்றான். பசியின் உச்சக்கட்டம் பசியின் கோரப்பிடி அவனை பிடிக்கின்றது. இவன் நினைத்தால் எது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். இருப்பினும் படைத்தவனை பயந்து அவன் பசியை தாங்கி இறைவனுக்காக குறிப்பிட்ட நேரத்திலே அவன் இந்த நோன்பை முடிக்கின்றான். நாளை ஒரு நாள் ஒரு ஏழை, ஒரு வசதியிலே பிற்படுத்தப்பட்டவன் பசிக்கிறது என்று, அம்மா பசிக்கிறது என்று அவன் கையேந்தி நிற்கும் பொழுது இந்த பசியினுடைய கோரப்பிடியை அவன் உணர்கிறான். தன்னுடைய மனதிலே அதை மேற்கொண்டு அவன் அள்ளி அள்ளி வழங்குவதற்கு முன் வருகிறான். நல்லவர்களே, மனிதன் மனிதனை புரிந்து வாழ வேண்டும் என்பதற்காக, இந்த பசி பணக்காரனும் புரிய வேண்டும் என்பதற்காக இஸ்லாமியம் இந்த நோன்பை கடமையாக்கியது. இதனால் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும்.